ஹாய் ஹலோ கைஸ், சொல்ல எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து எனக்கு வந்து கரீனா வந்து முப்பது ரூபா ஆஃபரில் முந்நூறு டைமண்ட் இல்லாமல் ப்ளஸ் வந்து கன் கிரேட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சு பாக்ஸோட கன் கிரேட்ஸும் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பன்னி எம்பி ஃபார்ட்டி இருந்தது. ஓகேங்களா? அந்த பன்னி எம்பி ஃபார்ட்டியை பெர்மனெண்ட்டாக எப்படி எடுக்கிறதுன்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு லைக் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதான் முக்கியம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா வந்து நான் யூஸ் பண்ணுற டிப்ஸ் மட்டும் தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நான் என்ன ட்ரை பண்ணுறேன், எனக்கு என்ன நடக்குது தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது கண்டிப்பாக ஒரு Evergreen கண்டென்ட்டாக இருக்கும். அதில் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து அன்றைக்கி நான் ஒரு Game ப்ளே பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ ரேங்க் புஷ் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஆஃபர் வந்துருச்சு. ஓகேங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க, வாடா ரேங்க் புஷ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ உங்ககிட்ட ஷேர் பண்ணுமே அப்படின்னுக்காக தான் நான் வந்தேன். ஓகேங்களா? இதில் முந்நூறு டைமண்ட் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த அஞ்சு கன் கிரேட்ஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு கேமாவது ப்ளே பண்ணணும். அது ரேங்கடாக இருக்கலாம், கிளாசிக்காக இருக்கலாம், லோன் உல்ஃபாக இருக்கலாம், கிளாஸ் கோடாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டிப்பு நான் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாப் அப்பே பண்ணியிருக்கவே கூடாது டூ மந்த்துக்கு. ஓகேங்களா? டூ மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் அப்பே பண்ணியிருக்கவே கூடாது. ஓகேங்களா? நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்டாக வீக்லி போடுவேன். அது வீக்லி போகிறது ரொம்ப ரேரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ஆஃபரில் மூணு டைமண்ட் வந்தால் மட்டும்தான் எடுப்பேன். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வீக்லி மெம்பர்ஷிப் போடுவேன். ஓகேங்களா? அதில் கிடைக்கிற ஒரு டைம் சில டைமண்ட்ஸ் வச்சுக்கின்னு ஸோ என்கிட்ட இருக்கிற முப்பது ரூபா ஆஃபர் டைமண்ட் வச்சு தான் நான் என்கிட்ட இருக்க கன் கலெக்ஷன்ஸு, என்கிட்ட இருக்க எமௌண்ட்ஸ், என்கிட்ட இருக்க ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான செலவில் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேனே தவிர இது வரைக்கும் நான் டாப் அப்பே பண்ணது கிடையாது. ஓகேங்களா? டாப் அப் பண்ணி எதுவுமே நான் வாங்கினதும் கிடையாது. ஏன்னா டாப் அப் பண்ணனா வந்து நம்ம நம்மளோட ஓன் மணி தான் போகும். ஓகேங்களா? நீங்கள் அதை யோசிச்சு டாப் அப் பண்ணுறாங்கன்னா பண்ணுங்க. முப்பது ரூபா ஆஃபர் வீக்லி பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இந்த டிப்ஸு ட்ரிக்ஸு கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இந்த முந்நூறு டைமண்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஓகேங்களா? நான் டிப்ஸ் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிப் என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் டாப் அப்பே பண்ணியிருக்கவே கூடாது. செகண்ட் டிப் என்ன பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த லோ டைமண்ட்ஸ் தான் இருக்கணும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப கம்மியான டைமண்ட்ஸ் இருக்கும். ஸோ தேர்ட் டிப் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒன்று இல்லை ரெண்டு Game பிளேயாவது பண்ணிடணும். ஓகேங்களா? ஒன்று இல்லைனா ரெண்டு Game பிளே கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் பண்ணியே ஆகணும் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா முப்பது ஆஃபர் வந்தோடனே பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அது முந்நூறு டைமண்ட் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு இந்த பன்னி எம்பி ஃபார்ட்டி பெர்மனெண்ட்டாக கொடுத்துருக்காங்க கரீனா. ஓகேங்களா? ஸோ அது எப்படி எப்படி எடுக்கிறதுக்கான டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஓகேங்களா? மோஸ்ட் ஆஃப் the முப்பது ஆஃபரில் வர கன் கிரேட்ஸ் எல்லாமே இப்போ அஞ்சு கன் கிரேட்ஸ் இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று நான் எடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நான் Game பிளேவும் பண்ணுறேன். ஓகேங்களா? என்கிட்ட ரொம்ப கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கவே இருக்காது. சில ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும். அது எனக்கு வர்த்தபலாக தான் இருக்கும். ஓகேங்களா? எதுவுமே வேஸ்ட்லாம் பண்ண மாட்டேன். வர்த்தபலான கன் ஸ்கின்ஸ் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை வச்சு நீங்கள் அதை பெர்மனெண்ட்டாக எடுக்கணும், கம்மி டைம்ஸில் சில விஷயம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு கிரேட்ஸை வச்சு எப்படி ப்ரோ உங்களுக்கு பிடிச்ச கன்று எடுக்கிறதுன்றதான் டிப்ஸ். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நான் அந்த டாப் அப் பண்ணோன்னே, ஸோ அதாவது தேர்ட்டி ருபீஸ் ஆஃபர் பண்ணோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான் செகண்ட் கேள்வி. என் டீம்மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணியிருந்தாங்க, வேறு ரேங்க் புஷ் பண்ண ரேங்க் புஷ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களை நான் கண்டுக்கவே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது M four A one A K SCAR அப்புறம் எம்பி ஃபார்ட்டி. ஓகேங்களா? இது எம்பி ஃபார்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னி எம்பி ஃபார்ட்டி இதுக்கான கிரேஸ் இது வரைக்கும் போவே இல்லை. ஓகேங்களா? அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு கன்று அது. டபுள் ரேஞ்சு சிங்கிள் டேமேஜ் ஓகேங்களா. செம்மையான கன்று ஓகேங்களா, சூப்பரான அதிகம், சூப்பராக ஆடலாம் அதை வச்சு தெரிஞ்சு ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கன்று வேணுமோ அதை வந்து கடைசியாக ஓப்பன் பண்ணணும் ஓகேங்களா. கடைசியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணுவீங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கோல்டு ராயில் போயிட்டு ஒரு ஸ்பின் பண்ண போகிறீங்க. ஸ்பின் பண்ணி டக்குன்னு வெளியே வந்துடுவீங்க. வெளியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி அது கிரேட்ஸ் உள்ளே போகணும் ஓகேங்களா. கிரேட்ஸ் உள்ளே போயிட்டீங்கன்னா வந்து திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஃபஸ்ட் நீங்கள் அதில் ஸ்பின் பண்ணிட்டீங்களா கோல்டு ராயில் ஸ்பின் பண்ணிட்டு அகைன் இது வந்து எம்பி ஃபார்ட்டி உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து ஸ்பின் பண்ண போகிறீங்க. ஸ்பின் பண்ணிங்கன்னா வந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்துருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த டிப் யூஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் கிடச்சிரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கடைசி வரைக்கும் இழுத்து அடிப்பானுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கார் வந்து நாலாக ஓப்பன் பண்ணிட்டேன். ஏன்னா அந்த ஸ்கார் என்கிட்ட பெர்மனெண்ட்டாக இருக்குன்ற தைரியத்தில் ஓப்பன் பண்ணேன். ஸோ எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும் ஓகேங்களா. இந்த எம் ஃபோர் எம்னு வர்த்தே கிடையாது எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகேல ஒன்று இருக்குது, அது இல்லாமல் எம்பி ஃபார்ட்டியில் மூணு இருக்குது. ஃபஸ்ட்டு எம்பி ஃபார்ட்டியில் ஓப்பன் பண்ணும்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே ஒரு மூணு வாட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துருச்சுன்னா வந்து நெக்ஸ்ட் பெர்மனெண்ட்டாக தான் கொடுக்க வாய்ப்பு அதிகம் ஓகேங்களா. இது இது வந்து மூணாவது வாட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துருக்கு. இந்த ஏகே ஓப்பன் பண்ணிட்டேன் ஓகேங்களா. ஸோ இப்போ தான் ஒரு மேஜிக்கலான மூமெண்ட்டு ஓப்பன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் சொல்லி இந்த பன்னி எம்பி ஃபார்ட்டி கொடுத்துட்டாங்க ஓகேங்களா. ஸோ பன்னி எம்பி ஃபார்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேன் பேஸே இருக்குது ஓகேங்களா. இப்போ என்னடா அந்த கோப்ரா எம்பி ஃபார்ட்டிலாம் சொல்கிறாங்களே, ஸோ அதோட ரொம்ப கிரேஸான வந்து பவர்ஃபுல்லான எம்பி ஃபார்ட்டினா எனக்கு இதுதான் தெரிஞ்சு ஓகேங்களா. ஸோ அதை எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நான் வந்து அதை எக்யூப் பண்ணும் ஓகேங்களா. எக்யூப் பண்ணாதான் எனக்கு என் மனசு ஆறுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸ்ட்ரெயிட்டாக போனேன், போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த எம்பி ஃபார்ட்டியை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி எக்யூப்பும் பண்ணிட்டேன். ஏன்னா எம்பி ஃபார்ட்டியில் என்கிட்ட தீம் ஸ்கின் இருந்தது, டபுள் ரேட் ஆஃப் ஃபயர் ஓகேங்களா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா double range single damage magazine minus செம்மையான கன் ஸ்கின் கைஸ் ஓகேங்களா. ஸோ ரொம்ப சூப்பரான பவர்ஃபுல்லான கன் ஸ்கின். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டிப்பு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ஓகேங்களா. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தெரியும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சொல்லுங்கள் ஓகேங்களா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the skins ஓகேங்களா, இந்த ஏகே கூட அப்படி தான் எடுத்தேன் ஓகேங்களா. ஸோ அஞ்சே அஞ்சு கிரிட்டில் தான் எடுத்தேன். இந்த மாதிரி மோஸ்ட் ஆஃப் the skin பார்த்தீங்கன்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன் ஓகேங்களா. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விபிஎன் ஆன் பண்ணி ட்ரை பண்ணுங்க, இல்லை நீங்கள் வந்து இந்த பாட் ட்ரெஸ்லாம் போட்டு ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலாக அதெல்லாம் வந்து ஃபேக் ஓகேங்களா. ஸோ இது வந்து இது வந்து எனக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அந்த முப்பது ஆஃபர் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ மூணு டிப் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு Game ப்ளே பண்ணணும், இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த டாப் அப் பண்ணாமல் இருக்கணும், லோ டைமண்ட்ஸ் இருந்தால் மட்டும் முப்பது ஆஃபர் வந்துடும் ஓகேங்களா. ஸோ இதான் டிப்ஸ், இதுவும் டிப்ஸ். இந்த ரெண்டு டிப்ஸ் மறக்காமல் ஞாபகத்தில் வச்சு நீங்கள் ஸ்பின் பண்ணுங்க ஓகேங்களா. உங்களுக்கு கண்டிப்பாக எம்பி ஃபார்ட்டியும் கிடைக்கும், முப்பது ரூபா ஆஃபரும் கரீனா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க ஓகேங்களா. இது ட்ரஸ்டபுளான ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலில் புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த டிப்ஸை பற்றி தெரியும்னு நினச்சா மறக்காமல் ஷேர் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஸோ அடுத்த வீடியோ வரேன். ஸோ அது வரைக்கும்.
மட்டா மாமே.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டு, அம்புக்கு போராண்டி சிங்க கொட்டு.